50 வருடங்களுக்கு முன்னால் மக்கள் அனைவரும் வேண்டாம் என்று சொல்லியும் மீறி செய்யப்பட்டதால் வெளிவந்த சத்தத்தை கேட்டு உலகமே பயத்தில் கதி கலங்கி போய்விட்டது. இந்த வீடியோவின் கடைசியில் அந்த சத்தம் வரும், காத்திருந்து பாருங்கள். இந்த உலகத்திலேயே ஆழமான குழியை நாங்கள் தான் தோண்ட போறோம் என்று 1970 ஆம் ஆண்டு ரஷ்யா அரசாங்கம் பூமிக்கு அடியில் ஒரு துளை போட ஆரம்பிக்கிறார்கள். அந்த சமயத்தில் ரஷ்யாவின் மக்கள் செய்யாதீர்கள் என்று தடை விதிக்கிறார்கள். காரணம், ரஷ்யாவில் 50% கிறிஸ்துவ மக்கள். பூமிக்கு அடியில் நரகம் உள்ளது, நீங்கள் அதனை தூண்டினால் நடக்கக்கூடாதது ஏதாவது நடந்துவிடும் என்று அவர்களின் நம்பிக்கை. இறுதியாக 1989 பூமிக்கு அடியில் 12 கிலோமீட்டர் ஆழம் வரையும் தோண்டிவிட்டார்கள். கிட்டத்தட்ட உலகத்தின் ஆழமான கடலான மரியானா ட்ரெஞ்ச் ஆழமே 35,000 அடி. ஆனால் ரஷ்யா போட்ட துளை 40,000 அடி. குழியின் ஆழத்திற்கு ஒரு மைக்ரோபோனை அனுப்புகிறார்கள். ஆனால் வெறும் 7 நொடியில் அது கருகி போகிறது. காரணம், 40,000 அடியில் 200 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம். அந்த 7 நொடிகள் ரெக்கார்டான சத்தத்தை கேட்டு ஒருவேளை மக்கள் சொன்னது போல் இருக்குமோ என்று மிரண்டு போன ரஷ்யா அரசாங்கம் தோன்றின குழியையும் மூடிவிட்டு அந்த செயலிலிருந்து பின்வாங்குகிறார்கள். பூமியின் 40,000 அடி ஆழத்தில் கேட்ட சத்தம் எப்படி இருந்தது தெரியுமா? இதனை பற்றி உங்கள் கருத்து என்ன என்பதை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்ற தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.